அக்கா கார் வாங்க போகிறாங்களாம், நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும்ல. என்கிட்ட எதுவுமே இல்லை, அதனால தான் உண்டியில் சேர்த்து வச்சது கொடுத்துட்டேன்.
ஆ
இப்போ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க.
சரிடா, என்கிட்ட இதான் இருக்குது, பரவாயில்லையா? எவ்வளோ இருக்குங்களா தெரியாது.
பரவாயில்ல. அம்மா, அக்கா கார் வாங்க போகிறாங்களாம், காசு இருந்தால் கேட்டாங்க. நான் உங்கள் பையன்கிட்ட இருந்து இவ்வளோ வாங்கிட்டேன். உங்ககிட்ட ஏதாவது இருந்தால் கொடுங்க, கொடுக்கலாம்.
சரி, இந்த வாரம் இருமா. நேற்று தான் ஃபைனான்ஸ் பத்தாயிரம் வாங்கினேன் பொங்கல் செலவுக்கு. அதை கொடுக்குறேன், எடுத்துங்கோ.
ஆ சரி. ம்
இந்தாம்மா, பொங்கலுக்குன்னு பத்தாயிரம் ஃபைனான்ஸ் வாங்கினேன்.
ஆ சரி.
அது நீங்கள் கார் வாங்கினன்றாங்க.
அக்கா இந்தாங்க, உங்கள் தம்பிக்கிட்ட அம்மா கிட்டேருந்து வாங்கி எங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டோம். இது நான் மட்டும் இல்லை, லட்ச சுஜனும் சேர்த்து வச்சது. ஸோ எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரோட உழைப்பும் உங்ககிட்ட இருக்குது. நல்லபடியாக கார் வாங்கி நல்லபடியாக ஓட்டுங்க.
உண்மையிலே கவி?
ஆமாம் அக்கா, நல்ல காரியத்துக்காக போகிறோம். அம்மா கிட்ட கொடுத்து வாங்கிக்கோங்க.
அப்படியா? இந்தாம்மா.
இந்தம்மா, எனக்கு செலவு கொடுக்குறியா பொங்கலுக்கு?
உங்களுக்கு செலவு இல்லைம்மா, கார் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி, நீ ஆசைப்பட்ட விஷம் பிறந்த உடனே நல்லா சந்தோஷமா போய் கொடுத்துட்டு வாங்கி காரோட வாங்க.
ஆ ஆ ஆ சரிம்மா.
ஆ, அப்படியே போகும்போது பிரியாணி வாங்கி தாங்க, கூட்டின்னு போகிறீங்களா?
பிரியாணி தானே கவியா? வாப்படி பா.
எல்லோருக்கும் ஜெயிக்கிற காலம் வரும். உன் பாதையில் ஆயிரம் திருப்பம் வரும், நில்லாமலே.